நீங்க தென்னை மரத்துக்கெல்லாம் விட்டு பாருங்க, காயெல்லாம் இத்தனை பெருசு இருக்கும், ரெண்டு மடங்கு காய் ஜாஸ்தி கிடைக்கும். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு நாம வந்து எதை பயன்படுத்துறோம்? களைச்செடி, தாவர கழிவு. தாவர கழிவுனா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்க காட்டுல வர்ற களை. நீங்க உரத்தையெல்லாம் எங்கேயும் தேடி போக வேண்டியது இல்லைங்க. உரம் வந்து இந்த களையிலேயே எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகேவா? போடுங்க. ஆனா ஒவ்வொரு டைமும் போடுறப்போ ஏதோ ஒரு அஞ்சு களை இருக்கணும் கம்பல்சரியா. ஒன்னையே போடக்கூடாது. அதையும் போடுங்க, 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 எது எது வேணாலும். இது பூரா போரான் சத்து. இந்த எசன்ஸ் பூரா கீழே இறங்கிடும். உள்ள மேக்ஸிமம் வந்து வேரோட எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா தான் எஃபெக்ட் நல்லா இருக்கும். இதை வந்து ஃபுல் பண்ணிட்டு இதில் வந்து தண்ணி விட்டு ஏழு நாள் ஊறணுங்க. எவ்வளோ நாள் ஊறணும்?
வெறும் பச்சை தண்ணி தான்.
வெறும் பச்சை தண்ணி. ஏழு நாள் ஊறணும்னா செடியில் இருக்கிற இந்த களையில் இருக்கிற அத்தனை எசன்ஸும் பூரா தண்ணியில் இறங்கிடும். Seven days fermentation. இதை வந்து வலையை வச்சு கட்டணும், இல்லைன்னா ஈ வந்து முட்டை வச்சிடும். ஒரு இதை போட்டுட்டு இப்படி ஒரு வலையை வச்சு கட்டிடணும். நீங்க எழுதி ஒட்டிடணும் இந்த இடத்துல எந்த அடைக்கு நம்ம வந்து ஊறல் போட்டோம். இப்போ இதுல என்ன நடந்துக்குன்னா, ஏழு நாள் கழிச்சு என்ன நடந்திருக்குன்னா, இந்த இலை இருக்குது பாத்தீங்களா, இந்த இலையினுடைய சத்து பூரா இதுல இறங்கியிருக்கும். ஆனா இந்த குச்சி இருக்குது பாத்தீங்களா, இந்த குச்சி அப்படியே தான் இருக்கும். அந்த இலையில் இருக்கிற சத்தை விட குச்சியில வந்து அஞ்சு மடங்கு சத்து இருக்குது. இலை வந்து ஈஸியா மக்கிருச்சு, அது இருந்து எசன்ஸ் கரைஞ்சி வந்துருச்சு. ஆனா குச்சி அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்றீங்கன்னா, வேஸ்ட் டீகம்போசர் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அதை பத்தி ஏதாவது சொல்லணுமா?
தெரியும்.
வேஸ்ட் டீகம்போசருங்கிறது வந்து ஒரு தடவை அதை வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து மூணு தலைமுறைக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு தேவை ஒரு லிட்டர் டீகம்போசரு, ஒரு லி ஒரு லிட்டர் சர்க்கரை, இரநூறு லிட்டர் தண்ணி. இப்போ இந்த குச்சி இருக்கா, இந்த குச்சி மக்களியா அப்படியே தான் இருக்குது. இப்போ வேஸ்ட் டீகம்போசர் கொடுத்தோன்னே சேம் மறுபடியும் செவன் டேஸ் செவன் டேஸு நீங்கள் அப்படியே விட்டுறீங்க. விட்டோன்னே என்னன்னா வேஸ்ட் டீகம்போசருங்கிறதே வந்து ஃபாஸ்ட்டாக அதை மக்க வைக்கிறது தான் வேஸ்ட் டீகம்போசர். இதுல இருந்து ஓப்பன் பண்ணியாச்சு, அதில் போயிடுச்சு. இது வந்து இலை. அடுத்தது வந்து இதுலேயே தான் நம்ம இதை விட போகிறோம். அப்போ வந்து குச்சி ஏழு நாளில் இதில் ஒரு இரநூறு லிட்டருமே, அந்த குச்சியிலிருந்து இரநூறு லிட்டரும் அதில் இன்புட் ஆகணும். அந்த தண்ணி தான் நீங்கள் அங்கே கொடுக்கணும். இப்போ இரநூறு லிட்டர் அங்கே கொடுத்தோன்னே அங்கே வந்து அறுபது நாள் டைஜஸ்ட் ஆகுது அதில். ஆமாம், இதுவும் சேர்ந்து அந்த மாட்டு சாணி அதில் கொடுக்குறோம்ல, அதுவும் சேர்ந்து அதில் டைஜஸ்ட் ஆகி ஃபைனலாக வந்து மஞ்சள் கலர் திரவமாக வெளியே வரும். ஏரேஷன் மட்டும், ஏரேஷன் கண்டிப்பாக இருக்கணும்.
அது கலக்கிறதுக்கு சமமோ?
ஏ கலக்கிறதுக்கு இல்லை, அந்த ஆக்சிஜன் உள்ள இன்புட் கொடுத்தா தான் அந்த அந்த பாக்டீரியா வந்து ஃபுல்லாக அந்த நுண்ணுயிரி டெவலப் ஆகும் போகுது. ஃபைனலாக வந்து பஞ்சகாவியாவும் ஃபிஷ் ஆசிட்டும் சும்மா ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல் கொடுத்தா போதும். சத்து மிகுந்த அந்த தண்ணி வந்து உப்பை வந்து இரிகேஷனில் லோட் ஆயிடுச்சு, செடிகளுக்கு போகுது. அவ்வளோதாங்க.